வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. தன் திறமையை மட்டுமே நம்பிய நடிகர் திலகத்தின் அசாத்திய துணிச்சல். எண்பதுகளுக்கு பிறகு இவர் ஏற்று நடித்த வயதான வேடங்களை விட்டுவிடுவோம். ஆனால் இவர் மிகவும் மும்முரமான கதாநாயகனாக நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து வரையிலான காலகட்டத்தை எடுத்துக்கொள்வோம். அன்றைய காலகட்டம் கதாநாயகன் என்றால் ஜோடியாக ஒரு கதாநாயகி வேண்டும், அவருடன் குறைந்தது மூன்று அல்லது நான்கு டூயட்டுகள் பாட வேண்டும் என்று தமிழ் திரையின் முன்னணி கதாநாயகர்கள் இருந்த நிலையில் இவர் ஜோடியில்லாமல் நடித்த படங்கள் எத்தனை? இவற்றை பல வகைகளாக பிரிக்கலாம். அறவே கதாநாயகி இவரது ஜோடியாக இல்லாத படங்கள், சும்மா ஒரு பாடலுக்கு மட்டுமே ஜோடியாக வந்துவிட்டு போகும் படங்கள், படத்தின் முற்பாதியில் மட்டும் கொஞ்ச நேரமே ஜோடி இருக்க பின்னர் படம் முழுவதும் இவர் தனியாகவே நடித்த படங்கள், இப்படி பல பல பிரிவுகள். அறவே ஜோடி இல்லாத படங்கள் லட்சுமி கல்யாணம், பழனி, காவல் தெய்வம், மூன்று தெய்வங்கள், ராமன் எத்தனை ராமனடி கதாநாயகி உண்டு, ஆனால் இவருக்கு ஜோடி அல்ல. சரஸ்வதி சபதம், இதில் வரும் ஒரே ஜோடி நாகேஷ் மனோரமா மட்டுமே. சிவாஜி, ஜெமினி, கே ஆர் விஜயா யாருக்குமே ஜோடி கிடையாது. ஒரே ஒரு பாடலுக்கு அல்லது சிறிது நேரத்துக்கு மட்டுமே ஜோடி, பின்னர் தனி ஆவர்த்தனம். நெஞ்சிருக்கும் வரை, பாபு, ஞானஒளி, தீபம். படத்தின் முற்பகுதியில் சிறிது நேரம் மட்டுமே ஜோடியை கொண்ட படங்கள் அவன்தான் மனிதன், பைலட் பிரேம்நாத். ஜோடி இருந்தும் டூயட் பாடல்கள் இல்லாத படங்கள் பாசமலர், படித்தால் மட்டும் போதுமா, மோட்டார் சுந்தரம் பிள்ளை, கைகொடுத்த தெய்வம், தில்லானா மோகனாம்பாள், நீதி, தவப்புதல்வன். அந்நேரத்தில் ஒரு படத்தில் குறைந்தது மூன்று அல்லது நான்கு டூயட் பாடல்கள் கண்டிப்பாக தேவை என்றிருந்த நிலையில் இவர் மட்டும் எப்படி இப்படி? அதனால்தான் அவர் நடிகர் திலகம்.